தம்பி பழுவேட்டையாரே, நல்லா இருக்கியா? என்னப்பா அந்த சவுண்டிங்கில் ஆரம்பிச்சு அப்படி போ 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 சின்ன சின்ன ஷார்ட்டாக போட்டு போனீங்க, என்னடா அது அப்படின்னு போனால் ஒரு பழமை ஒரு வேறு ஏரியாக்களை கூட்டி போனீங்க அந்த மியூசிக்கில். அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் இல்லஸ்ட்ரேஷன், அந்த போர்க்களத்தோட அந்த யானைகள், அந்த இல்லஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா உள்ள அழகாக கூட்டி போச்சு. அதுக்கப்புறம் நீ வந்ததுக்கப்புறம் வந்து அந்த லைட்டிங்லாம் வந்து யார் கேமராமேனு என்ன லென்ஸ் யூஸ் பண்ணாருன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் அந்த பேட்டர்ன் ஆஃப் லைட்டிங் வந்து அந்த சிங்கிள் சோர்ஸ்னு சொல்லுவோம், இந்த முகத்தை ஒரு பாதி மாத்திரம் பண்ணி இன்னொரு பக்கம் வந்து விட்டுட்டு நீ பேசுகிற வசனங்கள், அந்த அவர் நல்லா ஆட்சி நடத்தட்டுமே அப்படின்னு பேசும்போது அதை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, மேலேருந்து அப்படி கண்ணை தூக்கி அப்படி கீழே இறக்கி ஒரு சின்ன பாஸ் விட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் போய் டைமிங் வந்து நீயே டைரக்டராக இருக்கும்போது அதை உணர்ந்து நீ பண்ணியிருக்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு முயற்சி. உங்கள் உங்கள் உனக்கும் உன்னுடைய தைரியத்திற்கும் என்னுடைய வணக்கம். முதல்ல நீ இன்னும் மென்மேலும் வளரணும். இந்த முயற்சியில் நீ எடுக்கிற எல்லா முயற்சியும் நல்ல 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 உயரங்களை நீ தொடணும். உழைத்து உடம்பை பாதுகாத்து உழைத்து வாழ்வாய் என வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன் தம்பி. இதை அனுப்பிச்சு எனக்கு நீ சொல்லுனே அப்படின்னு சொல்லி சொன்னது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, தப்பாக எடுத்துக்கிறாத. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உனக்கு எப்போது உண்டு. வாழ்க வளமுடன் தம்பி.
திரு Aadesh Bala, உங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் டைரக்டர் ஏ வெங்கடேஷ் பேசுகிறேன். உங்களோட Peria Pazhuvetaraiyar உடைய அந்த டீசர், that means ஒரு ட்ரெய்லர் மாதிரி அனுப்பியிருந்தீங்க இல்லையா, ஒரு சாங், அதை பார்த்தேன். ரொம்ப நல்லா பா அதாவது அதாவது அதனுடைய நேர்த்தி, அந்த பண்ணியிருக்கிற நேர்த்தி வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்கள் டோட்டல் டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதில் டூ டி அனிமேஷன் பண்ணவங்களாக இருக்கட்டும், எடிட்டர் ஆகட்டும், சாங் ஆகட்டும், சாங்கோட லிரிக்கு எல்லாமே ரொம்ப முழுமையாகவும் அருமையாகவும் அமைஞ்சிருக்கு. இயக்கம் நீங்கன்னு உங்களுடைய டைட்டில் கார்டு பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு பேஷனாக சினிமா மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு தாக்கமும் வெறியும் உங்களுடைய அந்த மேக்கிங்கில் தெரியுது. விரைவில் நீங்கள் ஒரு படம் இயக்குங்க, அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை மாதிரி நான் இந்த பொன்னியின் செல்வனுடைய அந்த ஒரு ஒரு பழுவேட்டர் கேரக்டர் வச்சு ஒன்று பண்ணியிருந்தீங்க இல்லையா, அதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு வேற ஒரு தளத்தில் ஒரு படம் பண்ணுங்க, அதுக்கு உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான எண்ணம். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சா இந்த பெரு இந்த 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 பெரிய பழுவேட்டரையருடைய கேரக்டர் இருக்கு இல்லையா, அதுவே அந்த பொன்னியின் செல்வனில் ஒரு தனி படமாக பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு ஸ்டஃப் உள்ள ஒரு விஷயம். முடிஞ்சால் அதுக்கும் முயற்சி பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய இந்த முழுமையான முயற்சிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் Aadesh Bala. மிக சிறப்பாக இருந்தது உங்களுடைய முகபாவனைகள் ஆகட்டும், அதுக்கு பின்னால் ஒலிச்ச குரல் ஆகட்டும், இசையாகட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுடைய நடிப்பு திறமைக்கு இதுவும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு போர்ட்ஃபோலியோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருந்தீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நேற்றுக்கு ஷூட்டிங்கில் கேப்பில் வந்து உட்காந்து ஃபுல்லாக பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேயே அந்த பழுவேட்டரையராகவே நீங்கள் வந்து வாழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்தில். அதனால தான் அந்த உருவம் உங்களுக்கு அவ்வளோ கனகச்சிதமாக பொருந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் பேசின விதம் ரொம்ப அற்புதமாக, யதார்த்தமாக, ரொம்ப அழகாக இருந்தது. அதை அழகாக எங்கள் ஷார்ட்ஸ் கட் பண்ணியிருந்த விதம் வந்து அந்த இது எக்ஸ்பிரஷன், உங்கள் கண், அந்த மீசை, அந்த கெட்டப் எல்லாமே ரொம்ப சூப்பர். ரொம்ப மனசார சொல்கிறேன், உன்னுடைய கடுமையான இந்த உழைப்புக்கு, இந்த தொழில் மேலே நீ வச்சிருக்கிற அந்த பக்திக்கு நிச்சயமாக இந்த கலை உலகம் உன்னை மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். அது கூடிய சீக்கிரம் நடக்கும். இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையும் போது என்னை நினச்சிக்குவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாலா. மேலும் மேலும் வெற்றி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி பாலா.